பிரளய காலத்திலே முதன் முதலில் தோன்றிய ஊர் என்பதனால இதுக்கு ஆதிபுரி என்று பெயர். யாருன்னா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. அந்த ஆதி பகவான் யாருன்னா ஆதிபுரீஸ்வரர் தான். ஒரு விளக்கேற்றுகின்ற ஒரு சிறிய தொண்டு செய்து சிவனுடைய அருளை பெற்றவர். விளக்கேற்றுபவர்களுக்கெல்லாம் சிவன் காட்சி தரமாட்டார். அந்த திருவிளக்கு ஏற்றுகின்ற தொண்டு என்னால் செய்ய முடியவில்லை என்றால் என்னுடைய உயிரை கொடுத்தாவது நான் திருவிளக்கு ஏற்றுவேன் என்று. ஒவ்வொரு மனிதனுடைய சுயரூபம் எப்ப தெரியும் என்றால் பணம் இல்லாத போது. மகிழ்ச்சியாக இருக்கின்ற பொழுது நல்லவனாக நடிப்பவனெல்லாம் துன்பம் வருகின்ற போதும் சோதனை வருகின்ற பொழுதுதான் அவன் யார் என்று இந்த உலகத்துக்கே தெரியும். எல்லாவற்றையும் விட சிறந்தது விளக்கு ஏற்றுகின்றது. யார் ஒருவர் விளக்கு ஏற்றுகின்றார்களோ அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேதனைகள் மாறும். இல்லத்தில் விளக்கேற்ற வேண்டும். அதை விட புண்ணியம் வாய்ந்தது கோயிலில் போய் விளக்கேற்றுவது. நம்ம திருவொற்றியூர் எவ்வளோ நல்ல ஊர் பாருங்க, அந்த காலத்தில் சொல்கிறேன். ஏன்னா ஹரிச்சந்திரன் மனைவியை கூட வாங்கியிருக்காங்க சந்திரமதியை விலை கொடுத்து. ஆனால் திருவொற்றியூரிலே கலியநாயனார் மனைவியை யாரும் வாங்க தயாராக இல்லை. அதுபோல கடவுள் தேர்வு செய்தால், துன்பம் செய்தால் நாம் தகுதியுடையவர்கள்னு அர்த்தம். நாயன்மார்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சிவபெருமான் சோதனைகள் கொடுப்பார். வாவியெல்லாம் தீர்த்தம் மணல் எல்லாம் வெந்நீரு காவணங்கள் தோறும் கணநாதர் ஈது சிவலோகம் என்று அன்றே மெய்த்தவத்தோர் ஓதும் திருவொற்றியூர் என்று பட்டினத்தார் பாடினார். எனவே சிவலோகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆதிபுரி திருவொற்றியூருக்கு பல பெருமைகள் உண்டு. பிரளய காலத்திலே முதன் முதலில் தோன்றிய ஊர் என்பதனால இதுக்கு ஆதிபுரி என்று பெயர். இன்னும் சொல்லப்போனால் ஆதிபுரீஸ்வரர் தான் ஆதி பகவான். வள்ளுவர் சொன்னவர் யாருன்னா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. அந்த ஆதி பகவான் யாருன்னா ஆதிபுரீஸ்வரர் தான். எனவே ஆதியில் தோன்றியவர், பிரளய காலத்திலே இருந்தவர். எனவே அப்படிப்பட்ட திருவொற்றியூரில் எத்தனையோ மகான்கள் தோன்றி நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அந்த வழிகாட்டிய மகான்களிலே திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், அப்படி அவர்களுடைய வரிசையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய திருத்தொண்ட தொகையிலே கலிய நாயனாரை பற்றி பாடியிருக்கிறார். திருவொற்றியூருக்கு உள்ள பெருமை என்ன என்றால், இங்கு வந்து பாடியவர்களை விட இங்கு பிறந்து சிறந்தவர்கள் இருக்கின்றார்களே, அவர்களில் ஒருவர் தான் கலிய நாயனார். இந்த திருவொற்றியூரிலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே தோன்றி ஒரு விளக்கேற்றுகின்ற ஒரு சிறிய தொண்டு செய்து சிவனுடைய அருளை பெற்றவர். நீங்கள் நினைத்து பார்க்கலாம், விளக்கேற்றியவருக்கு சிவபெருமான் அருள் கிடைக்குமா? நான் இதனால் இது வாழ்நாள் முழுதும் விளக்கேற்றிக்கிட்டு இருக்கேனே, எனக்கு சிவன் வரவில்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். அதற்கு பதில் சொல்லுகிறேன், நீங்களும் விளக்கேற்றலாம். ஒவ்வொரு நாளைக்கும் பல கோடிக்கணக்கான பேர் கோயிலில் விளக்கேற்றுகின்றார்கள். விளக்கேற்றுபவர்களுக்கெல்லாம் சிவன் காட்சி தரமாட்டார்.
ஏனென்றால் அந்த விளக்கேற்றுகின்ற அந்த பக்தியில வைராக்கியம் இருக்க வேண்டும். அந்த வைராக்கியம் என்பது என்ன? அதற்கு ஒரு தடை வரும். அதற்கு ஒரு துன்பம் தடை வருகின்ற பொழுது அந்த தடையை தாண்ட வேண்டும். நீங்கள் பின்னோக்கி ஓடி விடுவீர்கள். அந்த தடை வந்த உடனே நாம் என்ன செய்வோம்? பக்தியில் தடை வந்த உடனே சாமியை மாற்றி விடுவோம். ஆனால் அந்த காலத்தில் மணி வண்ண திருவிளக்கு மாலில் யானும் வாழ்வன். என்ன அழகாக சொல்கிறாருன்னா, அந்த திருவிளக்கு ஏற்றுகின்ற தொண்டு என்னால் செய்ய முடியவில்லை என்றால் என்னுடைய உயிரை கொடுத்தாவது நான் திருவிளக்கு ஏற்றுவேன் என்று சொன்னார். சக்கரபாடி தெரு என்று திருவொற்றியூரில் சொல்லுகிறார்கள். அது எண்ணெய் ஆட்டுகின்ற அந்த எண்ணெய் செட்டியார்கள் இருக்கின்ற ஒரு இடம். அந்த சக்கரபாடி தெருவில் ஒரு அறுபது செக்கு ஆட்டுகின்ற மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார் கலிய நாயனார். அந்த கலியர் என்பவர் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார். அன்றாடம் திருக்கோயிலுக்கு திருவொற்றியூருக்கு வந்து கோயில் முழுவதும் அல்லும் பகலும், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நாமெல்லாம் மாலை நேரத்தில் போய் கோயிலில் விளக்கேற்றுறோம், காலையிலும் விளக்கேற்றுவார், கோயில் முழுவதும் விளக்கேற்றுவார். அல்லும் பகலும் திருவிளக்கு தொண்டு செய்தார். அப்படி தொண்டு செய்கின்ற பொழுது இவருடைய தொண்டினை உலகம் அறிய செய்ய வேண்டும் என்று ஆதிபுரீஸ்வர பெருமான் ஒரு நாடகம் ஆடினார். என்ன நாடகம் ஆடினார்னா, அவருடைய செல்வத்தை எல்லாம் கவர்ந்து கொண்டார். அவருடைய செல்வமெல்லாம் போயிற்று. செல்வம் போன உடனே ஒவ்வொரு மனிதனுடைய சுயரூபம் எப்போ தெரியும் என்றால், பணம் இல்லாத போது, பசியோடு இருக்கின்ற பொழுது, துன்பத்தில் இருக்கின்ற பொழுது, மகிழ்ச்சியாக இருக்கின்ற பொழுது நல்லவனாக நடிப்பவனெல்லாம் துன்பம் வருகின்ற போதும் சோதனை வருகின்ற பொழுதுதான் அவன் யார் என்று இந்த உலகத்துக்கே தெரியும். அப்படி அவருக்கு ஒரு வறுமை வந்தது. அறுபது செக்குக்கு உரிமையாக இருந்தவர் செல்வமெல்லாம் குறைந்த உடனே தன்னுடைய செக்கையே விற்றார். தன்னுடைய செக்கை யார் வாங்கினார்களோ அவர்களிடமே தொழிலாளியாக வேலை செய்தார். அந்த கூலியை வைத்து கோயிலில் விளக்கேற்றினார், திருவொற்றியூர் கோயிலில். அவருடைய வாழ்நாள் நோக்கமே திருக்கோயிலில் விளக்கேற்றுதல். எனவே ஒரு கோயிலுக்கு பலவிதமான சிவத்தொண்டு செய்யலாம். அழகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்தியத்து புகழ்ந்து பாடி. திருநாவுக்கரசர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு, ஒரு கோயிலில் என்னென்னாலும் செய்யலாம். காலையில் எழுந்து அந்த அழகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை தொடுத்து கொடுக்கலாம், பாமாலை சாற்றலாம், அன்னதானம் செய்யலாம், ஆடை தானம் செய்யலாம். எவ்வளவோ சிவத்தொண்டு இருக்கின்ற பொழுது எல்லாவற்றையும் விட சிறந்தது விளக்கு ஏற்றுகின்றது. விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள், விளக்கை விளக்கும் விளக்கு அதுதானே. திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லுகின்றார், விளக்கினை ஏற்றி வெளியினை அறியார், விளக்கின் முன்னே வேதனை மாறும். யார் ஒருவர் விளக்கு ஏற்றுகின்றார்களோ அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேதனைகள் மாறும், மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் மாறும். எனவே இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே என்று அப்பர் பெருமான் சொல்கிறார். அந்த இல்லத்தில் விளக்கேற்ற வேண்டும். அதை விட புண்ணியம் வாய்ந்தது கோயிலில் போய் விளக்கேற்றுவது. இதைத்தான் கலியநாயனார் செய்தார்.
தான் செல்வந்தராக இருக்கின்ற பொழுது கோயில் முழுவதும் விளக்கேற்றினார். செல்வங்கள் எல்லாம் இறைவனுடைய ஒரு சோதனையால் செல்வங்கள் போயின, வறுமை வந்தது. தன்னுடைய செக்கை யார் வாங்கினாரோ அவரிடம் தொழிலாளியாக ஒரு முதலாளி வேலை செய்தார். அந்த பணத்தை விற்று அவர் கோயிலில் விளக்கேற்றினார். அதற்கு மேலும் இறைவன் சோதித்தார். சோதித்த உடனே அந்த தொழிலாளி பார்த்தான், நீ ரொம்ப கடனை வாங்கி இருக்கிற காசெல்லாம் வச்சு கோயிலில் போய் விளக்கேற்றுற, உனக்கு இனிமே வேலை இல்லைன்னு சொல்லி அனுப்பிவிட்டார். அப்பொழுதுதான் திருவொற்றியூரில் தன்னுடைய மனைவியை விற்பதற்காக பார்க்கிறார். நம்ம திருவொற்றியூர் எவ்வளோ நல்ல ஊர் பாருங்க, அந்த காலத்தில் சொல்கிறேன். எனவே அந்த காலத்தில் அவருடைய மனைவியை வாங்குவார் இல்லை. ஏன்னா ஹரிச்சந்திரன் மனைவியை கூட வாங்கியிருக்காங்க சந்திரமதியை விலை கொடுத்து. ஆனால் திருவொற்றியூரிலே கலியநாயனார் மனைவியை யாரும் வாங்க தயாராக இல்லை. எனவே மனைவியை விற்ற காசிலாவது விளக்கேற்றலான்னு பார்க்கிறார், முடியலை. ஆனால் அவருடைய உள்ளத்தில் ஒரு துணிவு இருந்தது. விளக்கேற்றுகின்ற தொண்டை நான் வாழ்நாளில் உயிர் உள்ளவரை நான் விடமாட்டேன், என் மனைவியை விற்றாவது விளக்கேற்றலாம் பார்த்தா அதுவும் திருவொற்றியூர் யாரும் வாங்கவில்லை, நான் எப்படி இந்த விளக்கேற்றுவேன் என்று நினைத்து மணிவண்ண திருவிளக்கு மாலில் யானும் வாழ்வன், எப்படியாவது விளக்கு ஏற்றியே தீர்வேன் என்று கடைசியாக தன்னுடைய கழுத்திலே ஒரு கத்தியை வைத்து அந்த இரத்தத்தை எடுத்து விளக்கேற்றலாம் நினைத்தார். அப்பொழுதுதான் ஆதிபுரீஸ்வரர் வந்து அவருடைய திருக்கரங்களை பற்றி தடுக்கிறார். சிவபெருமான் நேராக வருவது எல்லாருக்கும் வரவே மாட்டார். கண்ணப்ப நாயனாருக்கு வந்தார். கண்ணப்ப நாயனார் ஒரு கண்ணிலே கண்ணை வைத்து அப்பி மற்றொரு கண்ணையும் எடுக்கின்ற பொழுது நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்ப என்று திருக்காலத்திலே கையை பிடிச்சி தடுத்தார். என்ன அவன் அவசரத்தில் இன்னொரு கண்ணையும் எடுத்துட போறானேன். அதுபோல திருவொற்றியூரிலும் கலியநாயனார் தன்னுடைய கழுத்தை வெட்டுகின்ற பொழுது சிவபெருமான் ஆதிபுரீஸ்வரர் ஓடி வந்து கழுத்தை அடுத்து விட போகிறாரே என்று கையை பிடித்து தடுத்தார். அது ஸ்பரிச தீட்சை என்று பெயர். சிவபெருமான் வடிவம் கிடையாது, ஓர் நாமம் ஒரு உருவம் ஒன்றும் கிடையாது அவருக்கு. அப்படி உருவம் இல்லாத ஒரு எம்பெருமான் நேராக உருவத்திலே வந்து இவருக்கு காட்சி கொடுத்து கையை பிடித்து தடுத்து அவருக்கு காட்சி கொடுத்தார். இதுதான் திருவொற்றியூரிலே கலிய நாயனாருடைய வரலாறு. ஆடி கேட்டையில அவருடைய குரு பூசை. அன்றைய தினம் யாரெல்லாம் திருவிளக்கு ஏற்றுகின்றார்களோ அவர்களுக்கு பத்து மடங்கு புண்ணியம். காரணம், ஒருவருடைய குரு பூசையிலே அவரை வணங்கினால் மற்ற நாளில் வணங்குவதை விட பல மடங்கு அதிகமான புண்ணியம் கிடைக்கும். இதுபோலத்தான் கணம்புல்ல நாயனார்னு ஒரு நாயன்மார், அவரை அவரும் இது போல விளக்கேற்றினார். அந்த விளக்கேற்றுகின்ற பொழுது அவருக்கும் கடவுள் சோதிப்பார். அதாவது தேர்வு எழுதாத எந்த பையனும் அடுத்த வகுப்புக்கு ப்ரமோஷன் ஆக மாட்டான், மேலே போக மாட்டான். அதுபோல் கடவுள் தேர்வு செய்தால், துன்பம் செய்தால் நாம் தகுதியுடையவர்கள்னு அர்த்தம், நம்மை மேலே மேம்படுத்த போகிறான்னு அர்த்தம். ஆனால் அது தெரியாமல் நிறைய பேர் பரீட்சை வச்சுட்ட உடனே நான் இதே கிளாஸ்லேயே இருந்துக்கிறேன், பரீட்சை எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எனவே தான் நாயன்மார்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சிவபெருமான் சோதனைகள் கொடுப்பார். கணம்புல்ல நாயனாருக்கும் புல்லை விற்று அந்த புல்லை விற்ற பணத்தில் விளக்கேற்றினார். யாரும் புல்லை வாங்க மாட்டேன்ட்டான். அவரும் கலியநாயனாரை போல விற்பதற்கு யாரும் புல்லை வாங்கவில்லை, ஆனாலும் நான் விளக்கேற்றுகின்ற தொண்டை விடமாட்டேன் என்று தலைமயிரை விளக்காக ஏற்றினாராம். கணம் புள்ள நாயனார்னு பேர். இன்னொருத்தர் நமிநந்தி அடிகள்னு திருவாரூர் குளத்தில் விளக்கேற்றுவதற்கு எண்ணெய் இல்லை என்று வீடு வீடாக கேட்டாங்க, யாரும் எண்ணெய் கொடுக்கல. ஆரூர் எம்பெருமான் தியாகராஜரை போய் கேட்கிறார், நீ கவலைப்படாதே, என்னுடைய அருள் உனக்கு உண்டுன்னு சொல்லி கமலாலய குளத்தில் உள்ள தண்ணீரை எடுத்து விளக்கு இருக்கிறார். தண்ணீரில் விளக்கு எரியுமா? எரிந்தது. எங்கே? நமிநந்தி அடிகளுக்கு திருவாரூரில். அப்படி கலியநாயனாருக்கும் கணம்புல்ல நாயனாருக்கும் நமிநந்தி அடிகளுக்கும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே மூன்று பேர் விளக்கு தொண்டு செய்து சிவபெருமானுடைய திருவருளை பெற்றிருக்கிறார். அன்று இன்று அல்ல, அண்மையில் தோன்றிய வள்ளற் பெருமான் கூட கருங்குழியிலே அந்த விளக்கேற்ற வைத்திருந்த அந்த புதிய அகல் ஊறுவதற்காக வைத்திருந்த தண்ணீரை எண்ணெய் என்று நினைத்து ஏற்றி அருட்பெரும் ஜோதி அகவல் இரவெல்லாம் எழுதியிருக்கிறார். எனவே தண்ணீரால் விளக்கெரித்தவர் அருட்பிரகாச ராமலிங்க வள்ளற் பெருமான். உள்ளத்திலே அன்பு இருந்தால் எண்ணெய்க்கு பதிலாக தண்ணீர் கூட விளக்கில் எரியும். ஆனால் பக்தி இல்லாமல் விளக்கிலே எண்ணெய் போட்டால் கூட இறைவன் வந்து காட்சி தரமாட்டான். எனவே கோயிலுக்கு செல்வோம், விளக்கை ஏற்றுவோம். அந்த விளக்கேற்றுகின்ற பொழுது மனதை ஒருமுகப்படுத்துவோம். ஒருமுகப்படுத்தி ஆதிபுரீஸ்வர பெருமானை நாம் வணங்கினால் நம்முடைய துன்பங்கள் யாவும் தீரும். வீட்டில் பிரகாசம் வரும். அந்த வீட்டில் பிரகாசம் வந்துவிட்டால் துன்பங்கள் எல்லாம் இருளை போல அகன்று விடும். எனவேதான் திருமறைக்காட்டிலே அந்த தீபத்தை ஒரு எலி வந்து தூண்டி விட்டதாம். எலி என்ன பண்ணும்? அந்த திரியை தீ தின்பதற்காக வரும். அந்த திருமறைக்காட்டில் அந்த எலி அந்த விளக்கினுடைய அந்த திரியை தீண்டுவதற்காக வந்த உடனே பிரகாசமாக எரிந்துதான். உடனே சிவபெருமான் பார்த்தார், ஆஹா, இந்த எலி வந்து வெளிச்சத்தை அதிகமாக பரப்பி விட்டது, புண்ணியம் வந்து விட்டது, இவன் மன்னனாக பரப்புதாய் அப்படின்னாங்க. யாரு? மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தது அந்த எலி. அதுபோல விளக்கேற்றுகின்ற தொண்டு செய்பவருக்கு சிவனுடைய அருள் கிடைக்கும். அதுவும் திருவொற்றியூரில் கலிய நாயனார் விளக்கேற்றுகின்ற தொண்டையே செய்து கொண்டிருந்தார். எனவே ஒற்றியூரிலே யாரெல்லாம் வந்து விளக்கேற்றுகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் கலிய நாயனாருக்கு கிடைத்ததைப் போல அருட்செல்வமும் பொருட்செல்வமும் கிடைக்கும். அதனால் விளக்கேற்றி நாம் திருவருள் பெறுவோம். திருவொற்றியூரை வந்து தரிசித்து மகிழ்வோம்.